இங்கே முருகன் வந்து தெற்க பார்த்த முருகன், பிரம்மா பூஜை பண்ண சுவாமி, அகஸ்தியருக்கு காட்சி கொடுத்த ஸ்தலம். 5300 வருஷத்துக்கு போகுது. இங்கே இருந்தால் முருகன் திருச்செந்தூருக்கு புறப்பட்டதா ஐதீகம். இதுக்கப்புறம் தான் சிக்கல் எண் கண் எட்டு குடி இந்த மாதிரி ஒரே நிமிஷம் ரெக்கார்ட் பண்ணுங்க.
டைமிங் எத்தனை மணிலேருந்து எத்தனை
இங்கே இருந்தால் திருச்செந்தூர் போனதா ஐதீகம். இதுக்கப்புறம் தான் சிக்கல் எண்கண் எட்டு குடி இந்த மாதிரி தட்டங்கள்லாம் பாம்பன் சுவாமிகள், வண்ணத்திருப்ப தண்டபாணி சுவாமிகள், அருணகிரிநாதர் இவங்கெல்லாம் 19 புலவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம். சுவாமி இங்கே வந்து சுயம்புமூர்த்தி. எல்லா இடத்துலையும் வள்ளி தேவசேனா இருப்பா. இங்கே தேவசேனா வள்ளியாக இருக்கா. திருச்செந்தூரில் சத்ருசம்மார மூர்த்தி, இங்கே சத்ருசம்மார யந்திரம் உள்ள ஸ்தலம். அது ஒரு ஸ்பெஷல். இங்கே
இங்கே சத்ரு சம்ஹாரம் பண்ணுறதுல என்ன ஸ்பெஷல்?
சத்ரு எதுக்கு பண்ணுறோம்? எதிரியை நிவர்த்தி பண்ணுறதுக்காக, எதிரியை அழிக்கக்கூடாது. திருச்செந்தூரில் போய் முருகன் வந்து அசுரனை அழிக்கலை, அசுரனை வதம் பண்ணல. அசுரனை வதம்ன்றது சம்ஸ்கிருதத்தில் என்ன சொல்லுவான்னா, அவனோட மனசை சேஞ்ச் பண்ணுறது, எனக்கு சரணாகதி ஆகிடு அப்படின்றது தான் வதம்னு சொல்லுவாள்.
ம்.
அதனால் இந்த ஹோமம் பண்ணுறதுனால என் எதிரி செத்துருவான்லாம் நம்ம நினச்சிக்கிறது நம்மளோட முட்டாள்தனம்.
ம்.
வதம் பண்ணுறதுனா நம்மளோட, இப்போ நான் உங்களை வெட்ட வரேன்னா அதுக்கான எண்ணத்தை மாற்றிப்பேன்.
ம்.
சரி, இவெல்லாம் ஒரு ஆள், இவனை போய் வெட்ட வந்துட்டுமே அப்படின்ற ஒரு, உங்களை பற்றி தாழ்த்தினாலும் சரி உயர்த்தினாலும் சரி, உங்களை வெட்ட வந்த நான் அப்படியே மனசை மாற்றிக்கிறது தான் வதம்னு சொல்லுவாள். சம்ஹாரம்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.
மத்த இடத்துல சம்ஹாரமும் சத்ரு சம்ஹார யாகம் பண்ணுறதுக்கும், அதுக்கப்புறமும் பண்ணீங்க இல்லையா? அது கேட்குறேன்.
அதான் மற்ற இடத்துல வெறும் சத்ருசம்ஹார அர்ச்சனை மட்டும் ஹோமம் மட்டும் பண்ணுவா, இல்லைன்னா அர்ச்சனை மட்டும் பண்ணுவா.
ஆ.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சத்ருசம்ஹார ஹோமமாக இருந்தாலும் சரி அர்ச்சனையாக இருந்தாலும் சரி, சக்தி வேலாயுத பூஜையை இதில் சேர்த்து தான் பண்ணுவோம்.
ஆ.
ம்.
யந்திரமாக இருக்கிறதுனால சுவாமிங்க வந்து இங்கே யந்திர ரூபமாக இருக்கார்.
ஆ.
அது இல்லாமல் சாதம் மட்டும் போட்டுட்டா அதை சாப்பிட முடியாது, அது மேலே ஏதாச்சும் பெட்டணுமே,
ம்.
ம்.
அப்படியே மோரை போட்டுருந்தாலும் அதை தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் வேணும் இல்லையா?
ம்.
ம்.
அந்த மாதிரி சத்ரு சம்ஹார யாகம் பண்ணால் சக்தி வேலாயுத பூஜை பண்ணணும் சேர்த்து.
சரி.
ம்.
அந்த இடத்துல அந்த யந்திரம் இருக்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்.
சரி. டைமிங்.
காத்தால 8லேருந்து 11, சாயங்காலம் 5லேருந்து 7. இந்த ஹோமம் நடக்கிற நாட்கள் மட்டும் டைம் மாறுபடும்.
ம். இது பிரதானமா எந்த ஏதாவது ஜோதிடத்துல ஏதாவது இதுக்காக வேல வராங்களா?
அதான் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் ஆட்சியாக இருந்தால் பண்ணலாம்.
ஆ.
பண்ணுறதுக்கு நீங்கள் யோசிக்க வேண்டாம். செவ்வாய் ஆட்சியில் இருந்தால் நீங்கள் தைரியமாக பண்ணலாம்.
ஆ.
நீச்சமாக இருந்தால் கொஞ்சம் யோசிக்கணும்.
ம்.
இந்த ஹோமம் பண்ணுறது இருந்தால் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி பண்ணணும்.
ம்.
ஃபஸ்ட்டு குலதெய்வ பிரார்த்தனை, குலதெய்வத்துக்கு போயிட்டு யார் பண்ணுறாலோ வயசு பிரகாரம் விளக்கேற்றணும்.
ம்.
நல்லெண்ணெயோ தெய்வமோ நெய் தீபமோ இல்லை இழுப்பெண்ணையோ எந்த தீபம் வேணால் ஏற்றலாம். அவங்க வயசு பிரகாரம் தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறமா குலதெய்வத்துக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தணும்.
ம்.
அம்பாள் சுவாமி அந்த மாதிரிலாம் இருந்தால் எலுமிச்சம்பழம் மாலை சாத்தலாம். மகாவிஷ்ணு பெருமாள் அந்த மாதிரிலாம் இருந்தால் தாமரை மாலை சாத்தலாம்.
ம்.
அவள் வயசு பிரகாரம்.
அதுக்கடுத்து 6 நாள் விரதம் இருக்கணும் இந்த ஹோமத்துக்காக வேண்டி.
ம்.
இந்த ஹோமத்துக்கு நான் பண்ண போகிறேன், எனக்கு எந்த தங்கு தடையும் இருக்கக்கூடாதுன்ட்டு முருகனை வேண்டிக்கணும்.
ம். சரிங்க.
6 நாள் விரதம் இருக்கணும். நம்ம கந்த சஷ்டிக்கு இருக்கா மாதிரி அதே மாதிரி தான். இப்போல்லாம் எல்லாம் டேப்லெட் போடுறவா இல்லையா, அது லிக்விடாக எடுத்துக்கலாம்.
ம். ம்.
லிக்விடாக ஓட்ஸு, கஞ்சி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பழசு சாப்பிடக்கூடாது, வெளிலேருந்து சாப்பிடக்கூடாது.
சரி.
வெளில போயிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் கூட வாங்கி சாப்பிடக்கூடாது.
சரி.
நம்ம வீட்டிலேருந்தே எல்லாமே எடுத்துன்னு போயிடணும். ப்ரிப்பராக போகணும் எங்கே போகிறதா இருந்தாலும். இந்த ஒரு 6 நாளைக்கு, 7வது நாள் இங்கே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி ஹோமம் பண்ணுற மாதிரி இது பண்ணணும்.
ஓகே. ஓகே.
ஹோமாவும் பண்ணலாம், அர்ச்சனையாகவும் பண்ணலாம்.
ஆ சரி சாமி. இப்ப இந்த அர்ச்சனை பண்ணாலும் இதே மாரி தான் ப்ரொசீஜர்.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் ஒரே ப்ரொசீஜர் தான்.
6 நாள் விரதம் இது. ஆமா.
அவசரத்துக்கு முடியலை, எனக்கு ரொம்ப காரியம் சீக்கிரமாக ஆகணும் அப்படின்றவா வேணா அந்த விரதங்கள்லாம் இல்லாமல் குலதெய்வத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே அர்ச்சனை பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா குலதெய்வ பிரார்த்தனை எதுக்காக குலதெய்வம்னா, அப்பா அம்மா கிட்ட சொல்லாமல் நம்ம கோடி ரூபா சம்பாரிச்சாலும் அதுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ம்.
குலதெய்வம் நம்ம தாத்தா பாட்டி மாதிரி, அவள்கிட்ட சொல்லிட்டு பண்ணுறதுனால சரி என் பையன் இதுவுக்கு போகிறான், இன்னும் கொஞ்சம் கரெக்டாக போகணும்னு அவளும் பிரார்த்தனை பண்ணிப்பாள்.
ம். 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 ம்.
அதனால் குலதெய்வத்தில் பிரார்த்தனை பண்ணால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அதுக்கான பலன் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், டபுளாக கிடைக்கும்.
சரி.
நம்ம டைரெக்டாக வந்துட்டோம்னு வச்சுங்களேன், பலன் வந்து நீங்கள் பண்ணதுக்கு மட்டும்தான். ஏன்னா நான் என்ன சங்கல்பம் பண்ணுறேன்றது உங்களுக்கு தெரிய போகிறதில்ல. நீங்கள் தமிழில் கேட்க போகிறீங்க, நான் சம்ஸ்கிருதத்தில் படிக்க போகிறேன்.
ம். ம்.
நான் என்ன பண்ண போகிறேன்றது உங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் இதுலேயே கொஞ்சம் மாற்றி பண்ணாலும் அங்கே இருக்கவன் என்னை திட்டுவா. அவங்க குலதெய்வத்தில் போய் சொல்லிட்டு வரும்போது குலதெய்வம் ஐயோ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கான், நம்ம தப்பாக பண்ணாலும் அவன் நம்மளை பிடிச்சி திட்டுவா அப்படின்ற பயத்தை எங்களுக்கும் உருவாக்கும்.
ம். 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 ம்.
நீங்கள் டைரெக்டாக வந்துட்டீங்கன்னா இவன் வேறு வந்துட்டு அவசரத்தில், எங்களோட அவசரம் உங்களுக்கு தெரியாது.
ம்.
நான் என்ன தான் முன்னாடி எல்லாத்தையும் நீங்கள் பேசி வச்சுருந்தாலும் அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு புது பிரச்சனை வரும் கோயிலில், அதையும் நாங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணுன்றதுனால நாங்கள் சங்கல்பத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுவோம்.
ஆமா. ம். ம்.
அந்த ஸ்பீடாக பண்ணாலும் பொறுமையாக பண்ணாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு முழுசாக கிடைக்கணுன்றதுக்காக தான் குலதெய்வத்தில் போய் பண்ணிட்டு வர சொல்கிறது.
குலதெய்வம். ம்.
ஏன்னா வர்றது என் பிரச்சனைக்காக இல்லை, பக்கத்தில் இருக்க பக்கத்து வீடு, எதிர் வீடு, மற்றவங்க பிரச்சனைக்காக இல்லை, நம்மளோட சொந்த பிரச்சனைக்காக நம்ம கோயிலுக்கு வரோம்.
ம். ம். ம்.
அந்த பிரச்சனையை ஃபுல்லாக நமக்கு கிளியர் ஆகணும். இந்த ஒரு பூஜை பண்ண போகிறேன், நான் இப்போ சாப்பிட போகிறேன், உட்காந்து சாப்பிட போகிறேன்னா ஒரு ரூபா சாப்பிட்ட உடனே சாப்பாடு காலி ஆகிடுச்சுன்னு சொன்னால் பசி அடங்குமா?
ம். ம். ஆமா.
பசி வெறி ஆகிடுவோம், நம்ம கோபத்தோட உச்சத்துக்கு போயிடுவோம்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி இல்லாமல் நம்ம முழுசாக சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த சோறு எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
ம். ம்.
அளவு சாப்பாடும் நம்மளுக்கெல்லாம் பத்தாது.
ம்.
நம்ம என்னதான் ஒரு ஹோட்டலில் போயிட்டு ஒரு 500 ரூபாய்க்கு அளவு சாப்பாடு வாங்கினாலும் நம்மளுக்கு உடம்புக்கு பத்தாது.
ம்.
நம்ம சாப்பிட்டு மிச்சம் இருந்தால் தான் நம்மளுக்கு அது திருப்தியாக இருக்கும்.
சரி.
அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் நம்ம குலதெய்வ பிரார்த்தனை பண்ண சொல்கிறது.
சரி சாமி. இந்த வயசு பிரகாரம்னு சொன்னீங்கல்ல, இப்ப 27 வயசுனா 27 மாலை அந்த மாரி சொல்றீங்களா? 27 தாமரை.
27 மாலை வேணாம், 27 தாமரை, 27 எலுமிச்சம்பழம் அப்படி மாலையாக கொடுத்துக்கலாம்.
ஆ 27 தாமரை. ம். எலுமிச்சம்பழம். ம். ஆ சரி. அது ஓகே. இப்போ அதே மாரி இப்போ நம்ம ஜாதகத்தில் செவ்வாய் முடக்கம்னு சொல்கிறாங்க, செவ்வாய் நீச்சன்றாங்க, செவ்வாய் பலம் இல்லாத வாசி உடலில் பிரச்சனை வரும், வேலையில் பிரச்சனை வருது.
அது வேற.
அதுக்கு இந்த ஸ்தலம் நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்குறேன்.
இது வந்து 6 விதமான பிரச்சனைங்க.
அதை பற்றி சொல்லு.
ஜாதி, வியாதி, அங்காளி பங்காளி, சொத்து, அப்புறம் நம்ம வாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா மற்றவங்க வாய் அப்புறம்தான், நம்ம வாய் தான் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையே.
ம்
அது இல்லாமல் குடும்ப அந்யோன்யங்கள். குடும்ப அந்யோன்யம்னா உங்கள் ஒய்ஃபு உங்கள்கிட்ட அந்யோன்யமாக இருக்கணும்.
ம். குறைவா. ஆ.
உங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி குழந்தைகள் அந்யோன்யமாக இருக்கணும்.
ம் ம்
அடுத்து நீங்கள் வியாபாரம் பண்ணுறது.
ம்
இந்த மாதிரி 6 விதமான பிரச்சனைக்கும் இந்த யந்திர பூஜை விசேஷம்.
ம். ஆ சரி சரி சாமி. இந்த நட்சத்திரம்னு இந்த கோயிலுக்கு எதுனா இருக்கா? இப்போ சில பேர்
இந்த கோயில் நட்சத்திரம் இல்லை, உங்களோட ஜென்ம நட்சத்திரம்.
என்னோட எங்களோட ஜென்ம நட்சத்திரம்.
உங்களோட இந்த கோயில் இல்லை, நீங்கள் எந்த கோயில் போனாலும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு கோயிலுக்கு போகிறது விசேஷம்.
ம். சரி.
அன்னைக்கு போகும்போது உங்கள் பர்த்டே அன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆமாம். ம் ம்
எவனா நம்மளை கூப்பிட்டு விஷ் பண்ண மாட்டானா, யாராச்சும் நம்மளுக்கு கை கொடுத்து பர்த்டே விஷ் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு இருக்கோம் இல்லையா?
ம் ம் ம்
அந்த மாதிரி உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு சுவாமி உங்களை கூப்பிட்டு விஷ் பண்ணுவார்ல.
ம் ம்
டைரெக்டாக நடக்காது, இன்டைரக்டாக நடக்கும் இதெல்லாம்.
ம். ஆஹா.
இப்போ உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்கன்றது, உயிரோடு இருக்கும்போது நீங்கள் ஒரு மாதிரி நினச்சிருப்பீங்க.
ம்
அவங்க போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா இருந்தால் நான் எப்படி ஏற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
ம்
அந்த மாதிரி சுவாமிகள் வந்து நீங்கள் இருக்கும்போது உங்கள்கிட்ட டைரெக்டாக சொல்ல மாட்டா, இன்டைரக்டாக சொல்லுவாள்,
ம் ம் ம்
விஷ் பண்ணுவா, இன்டைரக்டாக விஷ் பண்ணுவா.
ம்
நீ போ உனக்கு கிடைக்கும் அப்படின்றது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பூ விழும், ஒரு பழம் உருண்டு போகும், தேங்காய் உடைக்கும் போது பூ வரும், குடுமையில் அந்த நார் இருக்காது.
ம் ம் ம். ஆமாம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடச்ச உடனே பூ இருக்கும். சுவாமி கொடுக்குற வாக்கு இதெல்லாம்.
ம் ம்.
இந்த மாரியாத்தா கோயிலெல்லாம் போனெல்லாம் அங்கே சுவாமி வரும் அவங்களுக்கு.
ஆமாம்.
அவங்க சொல்லுவாங்க, பூசாரி வந்து சாமி ஆடி சொல்லுவாங்க, உனக்கு கிடச்சிடா உனக்கு அப்படின்ட்டு.
ம் ம்
குருக்கள் பூஜை பண்ணுற கோயில் நான் ஆடினா ஊரில் இருக்கவங்களாம் சிரிப்பாங்க.
ம் ம் ம்
நான் ஆடவும் மாட்டேன்னு வச்சுங்களேன். எங்களுக்கு அந்த வேலை கிடையாது. யார் யார் என்னென்ன பண்ண முடியுமோ அதை அவங்கவுங்க பண்ண முடியும்.
ம் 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 ம். சரி சாமி.
இதுக்காக பண்ணுற பூஜைகள்ல இப்படி இருக்குது.
சரி. இப்போ இது வந்து நாங்கள் இந்த அர்ச்சனைக்கு உங்களுக்கு உங்கள் நம்பர் கொடுக்குறோம்.
ம் ம்.
உங்களோட அப்பாவோட நம்பருக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வேறு என்ன கேள்வி இருக்குங்களா? இல்லை. சரி.
நம்ம தேவைப்படும்போது கேட்டு.
நன்றி சாமி. ரொம்ப.